Praise the Lord. ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். புபிலியுவினுடைய தகப்பன் ஜூரத்தினாலும் இரத்த பேதியினாலும் வருத்தப்பட்டு கிடந்தான். பவுல் அவனிடத்திற்கு போய் ஜெபம் பண்ணி அவன் மேல் கைகளை வைத்து அவனை குணமாக்கினான். பவுல் அவனிடத்திற்கு போய் ஜெபம் பண்ணி அவன் மேல் கைகளை வைத்து அவனை குணமாக்கினான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, வேதத்தில் வாசிக்கிறோம், ஒரு வியாதிப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன், எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணுங்கன்னு வசனம் சொல்லுது. அப்போது இந்த வியாதி ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. பவுல் போய் கைகளை வச்சு ஜெபம் பண்ணி அந்த வியாதியிலிருந்து அவனை குணமாக்கினார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. சில பேருக்கு ரொம்ப சரீர பலவீனத்தினால பாதிக்கப்படுவாங்க, லூஸ் மோஷனால் பாதிக்கப்படுவாங்க, நைட்டும் பகலும் தூங்க மாட்டாங்க, சீத பேதி பல பேதி காரியத்தினால பாதிக்கப்படுவாங்க. சில வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் சின்ன வயசில் இருக்கும் பொழுது என்னுடைய கிராமத்தில் ஒரு வாதை வந்தது. அது என்ன வாதைன்னு பார்த்தீங்கன்னா இரத்த பேதி. இரத்த பேதி என்கிற வாதை வந்து கிராமத்தில் எல்லாம் பயங்கரமாக இரத்த பேதி வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு சாவு, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்கு என்னென்னவோ மெடிசன் கொடுத்து என்னென்னவோ பண்ணி காப்பாற்ற முடியல, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கிறது, கடைசியில் கிராம முறையின்படி ஊரில் இருக்கிற கிராம தேவதைன்னு சொல்லுவாங்க, அதாவது ஊரில் இருக்கிற எல்லை கடவுள், அந்த கடவுளை வர வச்சு கேட்டாங்க என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அது என்னென்னவோ சொன்னாங்க. ஆனால் என்னென்னவோ பண்ணி பார்த்தோம், கடைசியில் அதில் அற்புதமே நடக்கலை. சில மாதங்கள் கழித்து ஜனங்கள் நார்மலான நிலைமைக்கு வந்தாங்க. நிறைய குடும்பத்தில் மரணம் உண்டாகிவிட்டது. கர்த்தருடைய பிள்ளைகளை இப்படிப்பட்ட மரண அவஸ்தை சில வீட்டுக்குள்ளே நீங்கள் கஷ்டப்பட்டுங்கிறீங்களா? பேதினால் கஷ்டப்பட்டுங்கிறேன், நைட்டும் பகலும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்கிறீங்களா? கர்த்தர் உங்களை தொட்டு அற்புதங்களை செய்வார். சில வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பெங்களூர் பட்டணத்தில் ஒரு இடம், குள்ளப்பா சர்க்கிள்னு ஒரு இடம் இருக்கிற அந்த இடத்துல ஒரு சகோதரி வயிற்றுப்போக்கினால் பாதிக்கப்பட்டு லூஸ் மோஷனால் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எத்தனையோ டாக்டர்கிட்ட போனாங்க, சுகமே அடையலை. கடைசியில் ஒரு நாள் என்னை யார் மூலமாவோ அவங்க வீட்டுக்கு என்னை கூப்பிட்டாங்க. நான் போனேன். அந்த வீட்டில் போய் அவங்களுக்காக பாரப்பட்டு எண்ணெய் பூசி ஜெபம் பண்ண பாருங்க, கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்தார். வாந்தியும் பேதியும் கர்த்தர் முற்றிலுமாய் சுகமாக்கினார். இன்னைக்கு வரைக்கும் அந்த சகோதரி உயிரோடு கூட கர்த்தர் வைத்திருக்கிறார். இயேசு அற்புதங்களை செய்கிறவர். நீங்கள் கைகளை வைத்து ஜெபித்தால் தீராத வியாதிகள் தீரும், தீராத பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கர்த்தர் தருவார். இன்னைக்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் யார் இருக்காங்க உங்க மேலே கை வைங்க. இப்போவே நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக, கர்த்தர் அற்புதம் செய்வார். ரக்கானா மது டாந்தாலா, ஒரு அக்கினி எரிவதாக, ஒரு வல்லமை இறங்குவதாக, இந்த மகளை பலவீனப்படுத்துகிற, இந்த மகனை பலவீனப்படுத்துகிற எல்லா இரத்த பேதி விலகுவதாக, எல்லா ஆண்டவரை மாத போக்கினால் பாதிக்கப்படுகிற அந்த மகள் மேல அக்கினி இறங்கட்டும் அப்பா, இந்த வியாதி மறைவதாக. ஓ ரகாந்தோ ரியாந்தாலப்பா, யார் என்னை தொட்டு சுகமாக்குவார் என்று அழுது கொண்டிருக்கிற ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் மேல அப்படி அக்கினி இறங்குவதாக. எவ்வளோ மாத்திரை, எவ்வளோ மெடிசன், எவ்வளோ ஹாஸ்பிட்டல், எவ்வளோ டாக்டர் செலவு, என்னென்னவோ சாப்பிட்டு பார்த்து எனக்கு சுகமே இல்லையேன்னு சொல்லுகிறேன் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, உன் மேல கர்த்தருடைய அக்கினி விழுகிறது. இப்பொழுது ஆவியானவர் உன்னை தொடுகிறார். மரண கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் விலகி போ. ஒரு அற்புதம் நடக்கட்டும். சாந்தாலா பௌது டாந்தாலா மசியா. கர்த்தர் தொடுங்க, சுகப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் விடுவித்து கர்த்தர் சாட்சியா நிறுத்தும். உங்க நாம மையப்படட்டும். தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை தொட்டுட்டாருங்க. அற்புதம் இன்னைக்கிலிருந்து பார்ப்பீங்க, பெரிய காரியம் நடக்கும். God bless you. Amen.